இந்த சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இன்று நாம் தியானிக்கப் போகும் வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் 43ஆம் அதிகாரத்தின் 20ஆம் வசனம். இந்த வசனம் நமக்கு ஒரு மகத்தான வாக்குத்தத்தத்தை அளிக்கிறது. நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதனால் காட்டு மிருகங்களும் வலுசர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். இந்த வசனத்தில் தேவன் தம்முடைய ஜனங்களுக்காக ஒரு அற்புதமான செயலை செய்யப் போவதாக கூறுகிறார். எங்கே தண்ணீர் இல்லையோ, வறண்ட நிலமோ, அங்கே அவர் நீரூற்றுகளை உண்டாக்குவார். அவாந்தர வெளியிலே ஆறுகளை பெருகச் செய்வார். வனாந்தரம் என்பது வெறுமையையும் தாகத்தையும் நம்பிக்கையற்ற நிலையையும் குறிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் சில சமயங்களில் நாம் இப்படிப்பட்ட வனாந்தரமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். பிரச்சனைகள் நம்மைச் சூழ்ந்து எதிர்காலம் இருண்டு போனது போல தோன்றலாம். ஒருவேளை நீங்கள் வியாதியினாலோ, பொருளாதார நெருக்கடியினாலோ அல்லது உறவுகளில் உள்ள சிக்கல்களினாலோ வனாந்தரத்தை போன்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் இந்த வசனம் நமக்கு ஒரு உறுதியான நம்பிக்கையை அளிக்கிறது. நம்முடைய தேவன் வனாந்தரத்திலும் நீரூற்றுகளை உண்டாக்க வல்லமை உள்ளவர். அவர் அவாந்தர வெளியிலும் ஆறுகளை பாயச் செய்யக்கூடியவர். அவர் நம்முடைய தாகத்தை அறிவார், நம்முடைய தேவைகளை சந்திப்பார். இந்த வசனத்தின் ஆழமான அர்த்தத்தை நாம் கவனிக்க வேண்டும். தேவன் வெறும் தண்ணீரை மட்டும் கொடுக்கப் போவதில்லை. மாறாக காட்டு மிருகங்களும் வலுசர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் அவரை கனம் பண்ணும் அளவிற்கு ஒரு அற்புதத்தை செய்யப் போகிறார். பொதுவாக இந்த உயிரினங்கள் தண்ணீருக்காக போராடும். ஆனால் தேவன் கொடுக்கும் நீர்வளம் அப்படிப்பட்டதாக இருக்கும், அவைகள் கூட அவரை துதிக்கும். இதன் பொருள் என்னவென்றால், நம்முடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், நம்முடைய சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும், தேவன் நமக்கு ஒரு அற்புதத்தை செய்யும் போது நம்மைச் சுற்றி இருப்பவர்களும் அதை உணர்ந்து கொள்வார்கள். அவருடைய வல்லமையை அவர்கள் காண்பார்கள். ஆகவே அன்பானவர்களே, நீங்கள் எந்தவிதமான வனாந்தரத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தாலும் சரி, தைரியமாக இருங்கள். உங்கள் தேவன் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களுக்கு நீரூற்றுகளை உண்டாக்குவார், ஆறுகளை பெருகச் செய்வார். உங்கள் தாகத்தை அவர் நிச்சயமாக தணிப்பார். இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசியுங்கள். அவர் மீது உங்கள் நம்பிக்கையை வையுங்கள். உங்கள் வாழ்க்கையின் வனாந்தரத்தில் அவர் நிச்சயம் ஒரு அற்புதத்தை செய்வார். ஆமென். God bless you.